இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்குள் திமுக கூட்டணி நிச்சயம் உடையும் என்று NaamTamilarKatchi ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்துள்ளார். சேலம் மூன்று சாலை அருகே தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வந்த NaamTamilarKatchi ஒருங்கிணைப்பாளர் seeman செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இதுவரை இல்லாத வகையில் சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் வெளியேறியது மரபு மீறிய செயல் எனவும், சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறுவதற்கு பதில் தமிழ்நாட்டில் இருந்து வெளியேறி இருக்கலாம் எனவும் தெரிவித்தார். மக்கள் ஆட்சி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் எனவும், மத்திய அரசின் நியமன உறுப்பினருக்கு முதன்மைத்துவம் என்றால் மக்களாட்சி என்பது வெற்று வார்த்தை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நாடு முழுவதும் பரவி இருந்த இனம் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாங்கள்தான் எனவும், அவ்வாறு இருக்கும்போது தமிழ்தாய் வாழ்த்துதான் முதலில் பாட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். தமிழக சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறுவதைப் போல் கர்நாடகம் உள்ளிட்ட பிற மாநில சட்டப்பேரவைகளிலிருந்து ஆளுநர் வெளியேற முடியுமா என அவர் வினவினார். உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என பிரதமர் modi யே பேசியதை சுட்டிக்காட்டி அப்படிப்பட்ட மொழிக்கு கொடுத்த முன்னுரிமை என்ன என்று அவர் கேள்வி எழுப்பினார். புத்தக வெளியீட்டு விழாவில் நடைபெற்ற தமிழ்தாய் வாழ்த்து சர்ச்சை குறித்த கேள்விக்கு பதிலளித்த seeman, புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழ் தேசிய அரசியல் பேசாமல் வேறு என்ன பேசுவது என்று வினவினார். புத்தக வெளியீட்டாளர்கள் அல்லது பதிப்பாளர்கள் அமைப்பு அரசு பணத்தில் இயங்கினால் அரசுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது என்று கேள்வி எழுப்பிய seeman, உண்மையில் தமிழ்தாய் வாழ்த்து போட்டதற்காக அவர்கள்தான் நன்றி சொல்ல வேண்டும் என்றார். திமுக கூட்டணியை எதிர்த்து பேசுகிறவர்கள் அந்த கூட்டணியில் இருந்து இருக்க முடியாது எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் திமுக கூட்டணி உடைந்துவிடும் என்று அவர் தெரிவித்தார்.
இருக்கிறாங்க.
நீங்களே பதிலையும் சொல்லிட்டீங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்.
இல்ல, ஏன் திமுக அதை மேனேஜ் பண்ணிருக்காங்களா?
ஐயா உங்களுக்கு தெரிய உங்களுக்கு தெரியாததா?
கூட்டணி உடையாம இருக்கணும்னு
கூட்டணின்னு போகும்போது கூட்டணின்னு போகும்போது கூட்டணிக்கு தலைமை ஏற்கிற தலைமையை அனுசரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
அது யதார்த்த நடைமுறையில் நீங்கள் பார்க்குறீங்க. அவர் மன கஷ்டப்பட்டால் நாளைக்கு நம்மளை வைப்பாரோ இல்லையோ, சீட்டு தருவாரோ இல்லையோ, பத்து சீட்டு எட்டாகுமா இல்லை எட்டு ஆறு ஆகுமா, இந்த பஞ்சாயத்து இருக்குது. இப்போ எனக்கு அந்த பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுன்னு தான் நீ போட்டால் போடு, போடலைன்னா போ, தோக்குறோம் ஜெயிக்கிறோம், தனியாக நின்று செத்தாலும் சரி இப்படியே நின்று செத்துருவோம், ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு நின்று சண்டை போடுறதுனால இவ்வளவே நான் பேசிட்டு இருக்கிறேன். அவங்க பேசுனா ஒருவேளை இது
பேசுனா கூட்டணி கலைஞ்சிர மாதிரி கேட்குறேன்.
உறுதியாக கலை. இதில் என்ன கேள்வியை கேட்குறீங்க? உறுதியாக கலை, உறுதியாக கலை.
பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் பேசுறாரு. மறுபடியும் அடுத்த.